மத்திய பல்கலைக்கழகத்தில் போராட்டம் நடத்தியவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யக்கோரி முதல்வர் ரங்கசாமியிடம் எதிர்க்கட்சித் தலைவர் ஷிவா முன்னிலையில் இந்திய மாணவர் சங்கத்தினர் புகார் அளித்தனர் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக மாணவியர் விடுதிகளில் மாணவியருக்கான சானிடரி நாப்கின் வழங்கக்கூடிய தானியங்கி இயந்திரம் மற்றும் இன்சினேட்டர் குடிநீர் பிரச்சனை போன்ற அடிப்படை கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய மாணவர் சங்கம் போராட்டம் நடத்தியது இந்த நிலையில் சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைத்தன்யா பாதிக்கப்பட்ட மாணவிகளை பேச்சுவார்த்தைக்கு என அழைத்து மிரட்டுவது போல பேசியதாக கூறப்படுகிறது போராட்டம் நடத்தியவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய மாணவர் சங்கத்தினர் பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்த்து கட்சி தலைவர் சிவா தலைமையில் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து நடவடிக்கை எடுக்க கோரி வலியுறுத்தி மனு அளித்தனர் அப்போது எம்எல்ஏ செந்தில்குமார் மார்க்சிஸ்ட் மாநில செயலர் ராஜாங்கம் திமுக மாணவரணி அமைப்பாளர் மணிமாறன் இந்திய மாணவர் சங்க செயலர் பிரவீன்குமார் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாநில செயலர் சஞ்சய் சேகரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர் புதுச்சேரி கோவிந்தசாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலக்கானத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர் புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்த சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம் அந்த வகையில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது தொடர்ந்து அம்மன் சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர் இந்த பூஜைக்கு உபயதாரராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் குடும்பத்தினர் செய்து இருந்து பூஜையிலும் பங்கேற்றனர் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை திரளான இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர் புதுச்சேரியில் கடந்த பதிமூன்றாம் தேதி அன்று வழக்கறிஞர் பிரதீஷ் இருதயராஜ் பொதுப்பணித்துறை செயலர் டாக்டர் ஜெயந்த் குமார் ஐஏஎஸ் அவர்களிடம் நகர பகுதியில் மழைநீர் தேங்குவதால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் சம்பந்தமாக அனைத்து தரப்பினருடன் கலந்துரையாட கூட்டம் ஏற்பாடு செய்ய கேட்டிருந்தார் அதனைத் தொடர்ந்து இன்று காலை பதினோரு மணி அளவில் பொதுப்பணித்துறை செயலர் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த கூட்டம் நடைபெற்றது இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவகுமார் ராஜாங்கம் மருது பாண்டியன் ஆண்டனி விக்டர் விஜயராஜ் ஜெயக்குமார் நேரு வேல்முருகன் டாக்டர் விஜயகுமாரி ராஜ்மோகன் ஜோசப் ஆரோக்கியசாமி சமூக ஆர்வலர்கள் சாமி ஆரோக்கிய சாமி நூர் கணேச மூர்த்தி தொழிலதிபர் கிறிஷ் உட்பட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர் இக்கூட்டத்தில் செயலாளர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார் இக்கூட்டத்தில் இறுதியில் வழக்கறிஞர் பிரதீஷ் இருதயராஜ் இக்கூட்டம் ஏற்பாடு செய்த செயலர் அதிகாரிகள் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி மற்றும் மழை கோட்டினை அமைச்சர் சாய் சரவணகுமார் வழங்கினார் புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி மற்றும் மழைக்கோட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது விழாவிற்கு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் இருபத்தி மூன்று நபர்களுக்கு மடிக்கணினியும் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் இருபத்தி எட்டு பேருக்கு மழை கோட்டினையும் மற்றும் மாணவர்களுக்கு குடிநீர் பாட்டிலையும் வழங்கி சிறப்புரையாற்றினார் விழாவில் பள்ளி துணை முதல்வர் ஆசிரியர்கள் மற்றும் தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் மங்களம் உட்பட்ட உருவையாறு ஆச்சாரியாபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் புதுச்சேரி மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட உருவையாறு ஆச்சாரியாபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது விழாவை ஒட்டி காலை விக்னேஸ்வர பூஜை மகா கணபதி ஹோமம் ஸ்ரீ விநாயகர் பூஜை ஹோமம் நான்காம் காலை யாக பூஜை கலச புறப்பாடு விமான மகா கும்பாபிஷேகம் நிகழ்வானது மிக சிறப்பாக நடைபெற்றது இதில் வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் மருத்துவக் கல்லூரிகளில் ஐம்பது சதவீத அரசு ஒதுக்கீடு பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எம்எல்ஏ முதல்வரிடம் நேரு கோரிக்கை விடுத்துள்ளார் பொதுநல அமைப்புகளை சேர்ந்தவர்களுடன் சென்று முதல்வர் ரங்கசாமியிடம் எம்எல்ஏ நேரு மனு அளித்தார் அதில் தமிழகம் ஆந்திரா தெலுங்கானா உள்ளிட்ட அண்டை மாநிலங்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிடம் இருந்து அறுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை இடங்களை பெற்று மருத்துவ மாணவர்களுக்கு வழங்கி வருகின்றனர் ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும் முப்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு கீழ் மருத்துவ மாணவர்களுக்கு இடம் வழங்கப்படுவது அவர்களுக்கு இழைக்கப்படும் துரோகம் மருத்துவக் கல்லூரி தொடங்கி நிகர்நிலை பல்கலைக்கழகங்களாக மாற்றிக்கொண்டு நம் மாநில மாணவர்களுக்கு இடம் கொடுக்காத நிகர்நிலை பல்கலைக்கழகங்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதுடன் அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கும் இடங்களை மீட்டெடுக்க வேண்டும் புதுச்சேரி மருத்துவ மாணவர்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவதுடன் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் நடப்பாண்டிலேயே அரசு ஒதுக்கீடாக ஐம்பது சதவீதத்திற்கு மேலான இடங்களை பெற்று மாணவர்களுக்கு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது உரிமமின்றி வாடகைக்கு விடப்படும் இருசக்கர வாகனங்கள் பத்தாயிரம் ரூபாய் அபராதத்துடன் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்து துறை எச்சரித்துள்ளது போக்குவரத்து ஆணையர் சிவகுமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புதுச்சேரியின் பல பகுதிகளில் உரிமம் பெறாமல் சிலர் இருசக்கர வாகனங்களை பொதுமக்களுக்கு வாடகைக்கு விடுவதாக போக்குவரத்து துறையின் கவனத்திற்கு வந்துள்ளது குறிப்பாக சைக்கிள் ஸ்டோர் என்ற பெயரில் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நடத்தப்படும் இத்தகைய செயல்கள் மோட்டார் வாகன சட்ட விதிகளுக்கு முரணானது இதுகுறித்து போக்குவரத்து துறை தொடர்ச்சியாக பலமுறை எச்சரித்துள்ளது உரிமம் பெற்ற இரு சக்கர மோட்டார் சைக்கிள்கள் மஞ்சள் நிற நம்பர் பிளேட் பெறுவதற்கான விண்ணப்பங்கள் போக்குவரத்து துறை மூலம் வழங்கப்பட்டு வருகிறது மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஸ்கூட்டர்களை உரிமம் பெறாமல் வாடகைக்கு விடுவது திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டப்பிரிவு நூற்றி தொன்னூற்றி படி தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படுவது மட்டுமன்றி அபராத தொகையாக ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வசூலிக்கப்படும் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் சட்டவிரோத வாகன பயன்பாட்டில் ஈடுபட வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரியில் இணைய வழி மூலம் மூன்று பேரிடம் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் சேர்ந்த என்பவரை தொடர்பு கொண்ட நபர் பகுதி நேர வேலை உள்ளது அதற்கு முன்பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார் அதை நம்பிய அவர் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பி ஏமாந்தார் சிலாசுபேட்டை சேர்ந்த விஸ்வநாதன் ஆன்லைன் மூலமாக பருப்பு ஆர்டர் செய்து பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார் காரைக்கால் சத்தியமூர்த்தி என்பவர் தொடர்பு கொண்ட நபர் சிபிஐ அதிகாரி போல பேசி உங்கள் மகள் பண மோசடியில் சிக்கியுள்ளார் அவரை விடுவிக்க பணம் வேண்டும் என்றார் அதற்கு பயந்து அவர் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார் மூன்று பேர் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் புதுச்சேரியில் சாணாரப்பேட்டை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளிட்ட மூன்று இடங்களில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் வரும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுகிறது புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தனக்கோடி நகர் சாரணப்பேட்டை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள உள்ளது அதனால் வரும் இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை தனக்கோடி நகர் தர்மாபுரி லெனின் வீதி சபரிநகர் புரட்சித்தலைவி நகர் சாரணப்பேட்டை ஆகிய பகுதிகளில் குடிநீர் நிறுத்தப்படுகிறது தனபாலன் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணியால் வரும் இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை காத்திருந்தநல்லூர் தனபாலன் நகர் கல்கி நகர் சேரன் நகர் அகத்தியர் தோட்டம் அருணாநகர் கணபதி நகர் என் ஆர் ராஜீவ் நகர் வள்ளலார் நகர் பகுதிகளில் குடிநீர் நிறுத்தப்படுகிறது பூத்துறை சாலையில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு பணியால் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை குருநகர் சிவாஜி நகர் பிரியதர்ஷினி நகர் இஸ்ரேவேல் நகர் ஆகிய பகுதிகளில் குடிநீர் நிறுத்தப்படுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை மற்றும் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்ட போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோவை எஸ் எஸ்பி பிரவீன்குமார் திரிபாதி வெளியிட்டார் புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை ஒத்துழைப்புடன் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோ வெளியீட்டு நிகழ்ச்சி கோரிமேடு காவலர் பயிற்சி மைதானத்தில் இன்று நடைபெற்றது காவல்துறை போக்குவரத்து பிரிவு காவல் கண்காணிப்பாளர்கள் செல்வம் மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோவை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார் அதனைத் தொடர்ந்து கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் கடும் வெயிலில் பணிபுரியும் எழுபதற்கும் மேற்பட்ட போக்குவரத்து காவலர்களுக்கு காலர் ஃபேன் இலவசமாக வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன் கிரியேட்டிவ் மீடியா உரிமையாளர்கள் ராமகிருஷ்ணன் பிரபு மற்றும் கிரியேட்டிவ் மீடியா ஊழியர்கள் உட்பட காவலர்